வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு கதை கலகத்திலும் கருணை நாரதருக்கு திருமால் கொடுத்த பாடம். நம் சாஸ்திரங்களில் வரும் நாரதர் மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மாவின் புத்திரர். வீணையுடன் நாராயணா நாராயணா என்று ஜபித்துக் கொண்டு அண்டம் முழுவதும் உலா வரும் பரம பக்தர். ஆனால் ஒரு நாள் நாரதர் கூட கவலையுடன் இருந்தார். அந்த கவலை பார்த்த அன்னை மகாலட்சுமி மெல்ல கேட்டாள், என்ன நாரதா, உன் முகத்தில் ஏன் சோர்வு? நாரதர் மெதுவாக சொன்னார், தாயே, நான் செய்யும் காரியங்கள் எல்லாம் முடிவில் நன்மை தரும். ஆனால் நடுவில் கலகம், குழப்பம், சிக்கல்கள் எல்லாவற்றிற்கும் நான் தான் காரணம் என தோன்றுகிறது. அதைத்தான் எண்ணி வருந்துகிறேன் தாயே என்றார். அப்போது லக்ஷ்மி தேவி சிரித்து கொண்டே கூறினாள், நாரதா, உன் மனக்கவலை நிம்மதி பெற ரிஷிகேசம் சென்று புனித கங்கையில் நீராடிவிட்டு வா, உன் மனம் தெளிந்துவிடும் என்றார். நாரதரும் பணிவுடன் தலைவணங்கி புறப்பட்டார். ரிஷிகேசம் வந்து கங்கையின் கரையில் நின்றார். நீராட இறங்கப் போகும் இந்த தருணத்தில் ஒரு விசித்திரமான மீன் பல வண்ணங்களுடன் அவரை நோக்கி வந்தது. அந்த மீன் மனித குரலில் கேட்டது, நாரதரே, சௌக்கியமா? நாரதர் ஆச்சரியம் இருந்தாலும் பதிலளித்தார், ஆம், சௌக்கியம். நீ எப்படி இருக்கிறாய்? மீன் சலிப்புடன், நலம்தான், ஆனால் ஒரு விஷயம் என்று இழுத்து கொண்டது. நாரதர் அக்கறையுடன் கேட்டார், என்ன மீனே, ஏதாவது தேவையா என்று சொல், நான் வரவழைத்து தருகிறேன் என்றார். அதற்கு மீன், நாரதரே, என் நலத்தில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் எனக்கு தாகமாக இருக்கிறது, குடிக்க தண்ணீர் தான் கிடைக்க மாட்டேங்கிறது. அதுதான் என் சலிப்புக்கு காரணம் என்றது. மீன் கூறியதை கேட்டதும் நாரதருக்கு கோபம் வந்தது. என்ன மீனே, என்னிடம் விளையாடுகிறாயா? நீருக்குள் நீந்தி கொண்டு தாகத்துக்கு நீர் கிடைக்கவில்லை என்று என்னிடம் சலித்து கொண்டு சொல்கிறாயே, உன் முட்டாள்தனத்தை என்னவென்று சொல்வது என்றார். மீன் மெதுவாக சிரித்து கொண்டே, நீங்கள் மட்டும் என்ன, உள்ளுக்குள் பேரானந்தம் தரும் நாராயண மந்திரத்தை உம்முள் வைத்துக்கொண்டு கவலையுடன் ஏதோ நலமாக இருக்கிறேன் என்று கூறுகிறீரே, நீர் கூறுவது மட்டும் நியாயமா என்று கேட்டது. அந்த கணமே மீன் மறைந்து விஷ்ணு பெருமாள் நாரதர் முன் தோன்றினார். அவர் கருணையுடன் கூறினார், நாரதா, என் பெ என் பெயரை கூறிக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் யாவும் நன்மைதான் முடியும். நீ செய்கின்ற கலகம் அது கலகம் அல்ல, அது மனிதர்களின் மனநிலையில் தோன்றும் ஒரு அமைப்பு. உன் நோக்கம் உயர்வானது, அந்த நோக்கம் நல்வழிக்கு அழைத்துச் செல்கிறது. அப்படி இருக்க நடுவில் தோன்றும் குழப்பத்திற்காக ஏன் வருந்த வேண்டும்? நாரதர் கண்களில் கண்ணீர் குளமாகின. பெருமாள் மறைந்து போக அவரை மனம் நன்றாக தெளிந்தது. அந்த தெளிவுடன் நாரதர் கங்கை நீரில் நீராடினார். அவரது கவலைகள் அனைத்தும் கங்கையோடு ஒடிந்து போனது. நம்முடைய வாழ்வை ஆண்டவனிடத்தில் ஒப்படைத்துவிட்டு எது நடந்தாலும் நன்மைக்கே என்ற மனநிலையில் சென்றால் நமக்கு நடப்பது எல்லாமே நன்மையாகவே முடியும்.